குழந்தைங்க வாழைத்தண்டு சாப்பிட மாட்டுறாங்களா? இந்த மாதிரி வாழைத்தண்டு போட்டு சூப் வச்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு, ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்க போதில்ல, ஓட்ஸில் தான் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு அதை நல்லா மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும், சின்ன கப்பில். இப்போ காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டா ஓட்ஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வாழைத்தண்டு வெந்து வந்துடும். ஓட்ஸ் சேர்க்குறதுனால நல்லா திக்னஸ் வந்துடும். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கும் போது ஒரு க்ரீமியாக நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.